ஓம் நம சிவாய.
ஆத்மா நமஸ்தே. அன்பு வணக்கம் அன்பர்களே. அஸ்ட்ரோ அம்பானி யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவு எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, கடன் தொல்லை தீர கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று ஒரு பழமொழி உண்டு. அப்ப கடன் தொல்லை இன்னைக்கு எல்லாரையும் ரொம்ப வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. மாற்றவங்களும் மீட்டர் வட்டி கந்து வட்டி இந்த மாதிரி இதில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ இதிலிருந்து வெளியே வரணும்னா என்ன வழி அப்படின்னா, ஒரு எளிமையான பரிகாரம் தான். அதிகமாக பண பொருள் செலவெல்லாம் இல்லை. முதலில் என்ன செய்யணும் அப்படின்னா, விநாயகரை நீங்கள் பெரும்பாலும் கோயில்களில் விநாயகர்னு கும்பிட்றோம். ஆனால் நம்ம நமக்கேற்ற விநாயகர் யாருன்னு பார்த்து கும்பிடணும். இப்போ நம்மலாம் ரைட் ஹேண்டு ஆக்டிவிட்டி உள்ளவங்கன்னா வலம்புரி விநாயகரை தான் கும்பிடணும். தும்பிக்கை வந்து வலதுபுறம் திரும்பி இருக்கணும். அதே மாதிரி ஒரு சிலர் லெஃப்ட் ஹேண்டடாக இருப்பீங்க. இடதுகை பழக்கம் உள்ளவங்களுக்கு இடதுகை தும்பிக்கை இடதுகை பக்கம் திரும்பி இருக்கக்கூடிய விநாயகராக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் விநாயகர் நமக்கு ஃபேவராக இருப்பார். அதனால் இனிமேல் விநாயகரை பார்க்கும்போது அவருடைய தும்பிக்கையை பாருங்கள், நம்முடைய நம்பிக்கை வளரும். அப்போ நம்ம கைப்பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய விநாயகரை மஞ்சள் அரளிப்பூ, மஞ்சள் நிறத்தில் உள்ள அரளிப்பூக்களால் சதுர்த்தி அன்றும் சதுர்த்தசி அன்றும் இரண்டு நாட்கள் வழிபட வேண்டும். மாதத்தில் நான்கு நாட்கள் வரும். வளர்பிறையில் இரண்டு நாட்கள், தேய்பிறையில் இரண்டு நாட்கள், சதுர்த்தி மற்றும் சதுர்த்தசி நாட்களில் வழிபட்டு வர வேண்டும். அன்றாடம் நீங்கள் குடிக்கக்கூடிய பால், டீ காஃபி எதுவும் குடிக்க வேண்டாம், பால் குடிங்க. அந்த பாலில் வந்து பனங்கள் கண்டு கலந்து குடிங்க. பனங்கள் கண்டு கலந்து நீங்கள் பால் ஆற்றி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடன் தொல்லை தீர வழிபிறக்கும். நிச்சயமாக நீங்களும் ஒரு செல்வ செழுமையை அடையக்கூடிய நிலையை அந்த பனங்கள் கண்டு உங்களுக்கு தரும். அன்பர்களே, சற்று வித்தியாசமான தகவலாக இருந்திருக்கும். இது உங்கள் அனைவருக்கும் பயன் தரும் என்று நம்புகிறோம். எனவே இந்த வீடியோவை பார்த்த நண்பர்கள் தங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்து மகிழுங்கள். இதுவரை நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி அதன் அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மற்ற பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எனவே தொடர்ச்சியாக நம்முடைய பதிவை காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ அம்பானி.